வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். யாழ்ப்பாணத்தில் வீடற்ற மக்களுக்கு அரசின் மகிழ்ச்சி செய்தி. வடக்கு கல்வி அமைச்சு விசாரணைகளை 6 மாதங்களுக்குள் முடிவு செய்ய பணிப்புரை. ஒரு இஸ்ரேல் வீரரின் உடலுக்கு பதிலாக 15 பாலஸ்தீனியர்களின் உடலங்கள் ஒப்படைப்பு. இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாண குடாநாட்டில் இடம்பெயர்ந்துள்ள ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் அடுத்த 3 முதல் 4 ஆண்டுகளுக்குள் வீடு கட்டி முடிக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வீடமைப்பு பிரதியமைச்சர் DP Sarath தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான மூன்றாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 2015 முதல் 2019ஆம் ஆண்டு வரையிலான முந்தைய அரசாங்கத்தின் வீடமைப்பு திட்டங்கள் கடுமையாக விமர்சித்த அவர், 64,407 வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட போதிலும் 1647 வீடுகள் மட்டுமே கட்டி முடிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். அவற்றில் பல வீடுகள் யானை தாக்கும் இடங்களிலும் தண்ணீர் மற்றும் வீதி வசதிகள் இல்லாத காட்டு பகுதிகளிலும் கட்டப்படாததால் மக்கள் குடியிருக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த முறை பாதீட்டில் தோட்ட சமூக மக்களுக்காக 2500 வீடுகள் கட்ட 5.6 பில்லியன் ரூபாயும், கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் 5000 வீடுகளை நிர்மாணிக்க 15 பில்லியன் ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் மோதல்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 2445 வீடுகள் நிர்மாணிக்க இந்த ஆண்டு 3.8 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் வீடொன்றுக்கு தலா 15 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் இது மற்ற பிரதேசங்களில் வழங்கப்படும் ரூபாய் 10 லட்சம் தொகையை விட அதிகமாகும். ஏனெனில் அங்கு கட்டுமான செலவுகள் கூடுதலாக உள்ளன. மேலும் வடக்கில் முந்தைய ஆட்சியில் சுமார் 5000 குடும்பங்கள் வீடுகளை இழந்து தகர கொட்டிலில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கான வீடுகளுக்கு அத்திவாரம் மட்டுமே போடப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார் ஆகிய பிரதேசங்களில் 1900த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ள நிலையில் அடுத்த 3-4 ஆண்டுகளுக்குள் யாழ்ப்பாண குடாநாட்டில் இடம்பெயர்ந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வீடுகளை கட்டி முடிக்கும் பணி நிறைவு செய்யப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் கீழ் கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட பல விசாரணைகள் இன்னும் முடிவுறுத்தப்படவில்லை. தங்களுக்கு வேண்டப்படாதவர்களுக்கு எதிரான விசாரணைகள் துரிதமாகவும் வேண்டப்பட்டவர்களுக்கு எதிரான விசாரணைகள் முன்னெடுக்கப்படாமல் இழுத்தடிக்கப்படுகின்றன என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
அதன்படி அனைத்து விசாரணைகளையும் 6 மாதங்களுக்குள் நிறைவு செய்யுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் பணிப்புரை விடுத்துள்ளார். வடக்கு மாகாண கல்வி, பண்பாட்டு அலுவல்கள், விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் கீழ் இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் நிதி மற்றும் பௌதிக முன்னேற்றம் தொடர்பான மாதாந்திர கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தலைமையில் நேற்று செவ்வாய்க்கிழமை ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. இதில் கல்வி திணைக்களம், விளையாட்டு திணைக்களம் மற்றும் பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தினால் நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களில் முன்னேற்றங்கள் ஆராயப்பட்டன. கல்வி திணைக்களத்தின் கீழ் பல்வேறு நிதி மூலங்களில் இருந்து முன்னெடுக்கப்படும் திட்டங்கள் ஒவ்வொரு வலய ரீதியாக மதிப்பாய்வு செய்யப்பட்டன. இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேலுடனான போர் நிறுத்த அமுலாக்கத்தின் ஒரு பகுதியாக மேலும் ஒரு இஸ்ரேலியரின் உடலை கமாஸ் அமைப்பினர் ஒப்படைத்துள்ளனர். அந்த உடல் கடந்த 2024ஆம் ஆண்டு காசாவில் கொல்லப்பட்ட தங்கள் நாட்டு வீரருடையது என்று இஸ்ரேல் உறுதிப்படுத்தியது. இந்த உடல் ஒப்படைக்கப்பட்டதற்கு பதிலாக இஸ்ரேலில் இருந்து 15 பாலஸ்தீனியர்களின் உடலங்கள் அந்த நாட்டு அரசு காசாவுக்கு அனுப்பியதாக காசா சுகாதாரத்துறை அமைச்சு நேற்று தெரிவித்தது. இதன் மூலம் எப்போது வேண்டுமானாலும் முறியலாம் என்ற அபாயத்தில் இருக்கும் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அமலாக்கம் தொடர்ந்து முன்னெடுத்து செல்லப்படுவது உறுதியாகியுள்ளது. இத்துடன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் 20 அம்ச போர் நிறுத்த திட்டம் காசாவில் கடந்த மாதம் 10ஆம் தேதி அமலுக்கு வந்ததிலிருந்து இதுவரை 24 பிணை கைதிகளின் உடல்களை கமாஸ் அமைப்பினர் ஒப்படைத்துள்ளனர். பதிலுக்கு 315 பாலஸ்தீனியர்களின் உடல்களை இஸ்ரேல் திருப்பி அனுப்பியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.